வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். கீழடி அகழ்வாராய்ச்சி. இன்றைக்கு லாஸ்ட் ஒரு 2 வாரமாக தமிழக அரசியலில் இதை பற்றி அதிகமாக பேச்சுகள் எழுந்துள்ளன. அதில் முக்கிய காரணம், கீழடி அகழ்வாராய்ச்சியை பற்றி சமர்ப்பித்த அறிக்கையை மத்திய அரசு ஏற்கவில்லை. அதாவது இந்திய தொல்பொருள் துறை அதை ஏற்காததினால் அதை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். ஆகவே அதை குறித்து ஒரு அரசியல் சர்ச்சை ஒன்று இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி பற்றி என்னுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அதுக்கு முன்னால் இந்திய தொல்பொருள் திறை, அதாவது ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அதை பற்றி ஒரு 2 நிமிடங்கள் பார்த்துவிட்டு இந்த கருத்துக்கு வருவோம். 1848, அதாவது பிரிட்டிஷ் காலத்தில், அந்த காலத்தில் அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சியில் ரொம்ப அக்கறை காட்டினார். அவருடைய ஆர்வத்தின் காரணமாக முக்கியமாக அவர் இந்த புத்தாஸோட ஸ்தூபாஸ், அவருடைய கல்வெட்டுகள், இது எல்லாத்தையும் ஆராய்ச்சியில் அவரோட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டிட்டு இருந்தார். அவருடைய ஆர்வத்தை பார்த்துவிட்டு அன்றைய வைஸ்ராய் லார்ட் கேனிங் அப்படிங்கிறவர், அவர் என்ன பண்றாரு, 1861 அந்த வாக்கில் Archaeological Society, Archaeological Survey of India ASI அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பை உருவாக்கி இவரை அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவரை ஒரு தலைவர் பதவியில் அமர்த்துகிறார். இவர்கள் இவருடைய ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். 1892 அந்த வாக்கில் பார்க்கும்போது பிரிட்டிஷ் அரசுக்கு கையில் ஃபண்ட் கிரைசிஸ், கையில் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த ஃபண்டு அவங்களுக்கு கவர்மெண்ட்டு கொஞ்சம் ஷார்ட்டேஜ். ஸோ தேவையில்லாமல் இந்த ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுன்னு எதுக்கு, இந்தியாவோட ஆராய்ச்சியில் நம்ம எதுக்கு இவ்வளோ தூரம் செலவு பண்ணணும், இந்திய நாடே இவங்க ஆக்கிரமித்த நாடு, இதிலுடைய பண்டைய காலத்து நாகரிகங்கள் பற்றியும் ஆராய்ச்சி பற்றியும் நம்ம ஏன் நம்மளுடைய காசு அந்த அளவுக்கு செலவு பண்ணணும் தேவையில்லாமல் என்று ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அந்த டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அது அந்த பேச்சு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு 1895, 1895 ஒரு அருமையான கண்டுபிடிப்பு ஒன்று கிடைக்கிறது இவங்களுக்கு. அதாவது நிகாலி சாகர் அப்படிங்கிற ஒரு இடம் நேபாள், இப்போ நேபாளில் இருக்குது. அந்த நேபாளில் ஒரு கல்வெட்டு கிடைக்கிறது. அது யாரோட கல்வெட்டுன்னா அசோகருடைய பேரரசர் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய அசோகர். அவர் வந்து இந்தியாவின் முதல் பேரரசர் என்று சொல்லலாம். இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட தமிழகத்தை தவிர்த்து இந்தியா முழுவதும் தன்னுடைய ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்த, ஆட்சியின் கீழ் கொண்டு வந்த ஒரு மாபெரும் சக்கரவர்த்தி அப்படின்னு சொன்னால் அவர் அசோகர். இன்றைக்கு வந்து புத்த மதம், அவர் வந்து புத்த மதத்தை தழுவினார் இந்த கலிங்கத்துக்கு போர் நடந்ததுக்கு அப்புறம். இன்றைக்கு வந்து புத்த மதம் உலகத்தின் கிழக்கு பகுதிகள், ஜப்பான்ல இருந்து சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியாலேருந்து சைனா, சிலோன் ஆகிய இந்தியாவுக்கு கிழக்கு திசையில் இருக்கிற எல்லா நாடுகளிலும் புத்த மதம் இன்ற அளவுக்கு பரவி இருக்கிற என்றால் அதற்கு முழு முதற் காரணம் வந்து எம்பரர் அசோகர் தான். இந்த உலகத்தை வந்து மூணாக பிரிக்கலாம். ஃபுல் ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிறிஸ்டியானிட்டி, மிடில் பார்த்தீங்கன்னா Muslims, and then of course we Hindus are there இந்த இந்துக்கு நடுவில். அதுக்கப்புறம் ஈஸ்டர்ன் சைட் ஃபுல்லாக புத்திசம். இதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்தியாவில் பிறந்தவர் புத்தர், அவருடைய மதத்தை வந்து பரப்பியவர் வந்து இந்திய சக்கரவர்த்தி அசோகர் என்று சொல்லலாம். அவரை பற்றிய கல்வெட்டு வந்து 1895 அவங்களுக்கு கிடைக்குது. அந்த கல்வெட்டில் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து கனகபா முனி அப்படின்னு புத்தா அப்படின்ற ஒருவருடைய ஸ்தூபா அங்கே வந்து அவர் வந்து அந்த விரிவாக்கம் செய்கிறார். அந்த இடத்த வந்து அசோகர் வந்து விசிட் பண்ண மாதிரியும் அங்கே இருக்கிற ஸ்தூபாவை வந்து அசோகர் வந்து விரிவாக்கம் செய்தது போன்ற ஒரு கல்வெட்டு அங்கே கிடைக்கிறது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, 1896 பார்த்தீங்கன்னா பக்கத்தில் லும்பினின்னு ஒரு இடம், அதுவும் நேபாளில் தான் இருக்குது. அங்கே வந்து ஒரு அசோகருடைய கல்வெட்டில் ஒரு முக்கியமான விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது புத்தா பிறந்த இடம், அங்கே தான் பிறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து கிடைக்க வர திரும்பி வந்து ஆர்கியலாஜிக்கல் ஆராய்ச்சிகள், அந்த அகழ்வாராய்ச்சி இதில் ஒரு ஆர்வம் திரும்பி வந்து இந்தியன் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வருது. அதை அப்படியே தொடர்ந்து மூட வேண்டும் என்று நினைத்த அந்த ஆர்கியலாஜி டிபார்ட்மெண்ட் தொடர்ந்து செயல்பட ஆரம்பிக்கிறது. இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது முக்கியமான பிரேக் த்ரூ அப்படின்னு பார்த்தோம்னா 1921, அதாவது 1921 சிந்து சமவெளி நாகரீகம், மொகஞ்சதாரோ ஹரப்பா என்று சொல்லக்கூடிய ரெண்டு இடங்களில் பண்டைய கால மனிதர்கள் வாழ்ந்த அந்த சான்றுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அங்கே அகழ்வாராய்ச்சியின் போது சுட்ட செங்கற்கள் ஆன கட்டடங்கள், நல்ல ஒரு organised building complex, drainage system, அது மட்டும் இல்லை பானைகள், முதுமக்கள் தாழி என்று சொல்லக்கூடிய இறந்தவர்களை புதைக்கக்கூடிய ஒரு பெரிய பானைகள், இது எல்லாம் வந்து அங்கே கிடைக்கும்போது அந்த ஒரு நாகரிகத்தின் ஒரு நவீன நாகரிகத்தின் ஒரு ஆரம்ப கால கட்டத்தில் மக்கள் அங்கு இருந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. சுமேரியா, மெசபடோமியா அந்த நாகரிகத்தை ஈக்குவலாக வந்து இங்கே வந்து சிந்து சமவெளியில் இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஆராய்ச்சியின் மூலம் தெரிகிறது. அது வந்து பெரிய பிரேக் த்ரூ ஆச்சு 1921. இது. ஆனால் இப்போ வந்து என்னன்னா இந்த மொகஞ்சதாரோ ஹரப்பா எதுவுமே இந்தியாவில் கிடையாது. இது ரெண்டும் வந்து இப்போ இருக்கிறது வந்து பாகிஸ்தான். அது ரெண்டுமே பாகிஸ்தானில் போச்சு, இந்தியாவில் கிடையாது இப்போ. அது ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த இடையில வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் நடக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது 1876, 1876 அந்த சமயத்தில் நம்ம ஆதிச்சநல்லூர் அப்படின்னு ஒரு இடம், அதாவது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் அங்கே தூத்துக்குடி போகிற வழியில ஸ்ரீ வைஷ்ணம் அப்படின்ற ஒரு இடம், ஸ்ரீ வைகுண்டம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து ஒரு கிராமம், ஆதிச்சநல்லூர்னு ஒரு கிராமம். அந்த இடத்துல சில பொருட்கள் வந்து இந்த தொல்பொருட்கள் அந்த காலத்து ரிமைன்ஸ் எல்லாம் இருந்ததாக தெரிகிறது. அது முக்கியமாக அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்ட் இன்ஜினியர், அதை தவிர்த்து கூட வந்து ஜெர்மன் எத்னாலஜிஸ்ட் ஜாகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், வரலாற்று அறிஞர், மனித இனங்களை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு மனிதர், அறிஞர். அவங்க 3 பேர் அங்கே போய் அந்த ஆராய்ச்சிகளை ஆரம்பிக்கிறாங்க. நிறைய விஷயம் அவங்களுக்கு கிடைக்குது இந்த இடத்துல. அது அப்படியே இருக்கும்போது இது வந்து 1876 நடக்குது. அப்புறம் 1904 அந்த வகையில் பார்க்கும்போது அலெக்சாண்டர் ரியா அப்படின்னு சொல்கிற பிரிட்டிஷ் ஆய்வாளர், அவர் வந்து இவங்க விட்டுட்டு போன ஆராய்ச்சி அவர் வந்து தொடர்ந்து எடுக்கிறார். நிறைய விஷயங்கள் அவருக்கு கிடைக்குது. அது வந்து என்ன பார்க்க போனால் அந்த பானைகள், அங்கே செய்யப்பட்ட பானைகள் எல்லாம் இன்றைக்கு மாடர்ன் பீப்புள் செய்ய பானைகளோட உயர்ந்த அளவுக்கு அந்த வேலைத்திறன் கொண்ட பானைகள், அதுக்கப்புறம் வந்து bronze, iron materials, bronze, even gold சம்மந்தப்பட்ட அணிகலன்கள்லாம் கூட அங்கே கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருடைய ஆராய்ச்சியில், இது 1904, அப்போ அவரோட ஆராய்ச்சியில் எழுதுறார், catalogue of antiquities from Adichanallur and Perambalur அப்படின்னு ஒரு புக்கை அவர் ரிலீஸ் பண்ணுறார். அதில் வந்து இதெல்லாம் குறிப்பிடுறார். அங்கே வந்து பிரான்ஸு, அயர்ன் அண்டு இது முக்கியமாக தங்கம் சம்மந்தப்பட்ட அந்த அணிகலன்கள்லாம் அங்கே இருந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது அதோட இது வந்து 1904 இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன் 1920, இதெல்லாம் வந்து இந்திய தொல்பொருள் துறை தான் பண்ணது அப்போ அந்த காலத்தில். அப்புறம் நான் சொன்ன மாதிரி 1921 இவங்க வந்து அந்த மொகஞ்சதாரோ ஹரப்பாவுடைய ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள், சிந்து சமவெளி நாகரிகம் வந்தவுடன் இவங்களுக்கு வந்து சவுத் சைடில் இன்ட்ரெஸ்ட்டு, they lost interest, அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2004, அதாவது கிட்டத்தட்ட 100 வருஷம் கழித்து சத்தியமூர்த்தி என்பவர், அவரும் அந்த ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சேர்ந்த சூப்பரிண்டென்ட், அவர் இந்தியன் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான், அவரோட சூப்பரிண்டராக இருக்கிற சத்தியமூர்த்தி, அவர் வந்து இந்த ஆராய்ச்சி, ஆதிச்சநல்லூர் ஆராய்ச்சியில் ரொம்ப அக்கறை காட்டி திரும்பி எல்லாத்தையும் டிக் பண்ணி எடுக்கிறாரு. ஏராளமான பொருட்கள் வந்து அங்கே கிடைக்குது. அது அந்த பானைகள், முக்கியமாக அந்த பானைகள் தான் நவீன மாடர்ன் கூட அந்த அளவுக்கு இல்லாத வேலைத்திறன் கொண்ட அந்த பானைகள் அதெல்லாம் அவர் கடிச்சு எல்லாத்தையும் அவர் ரெக்கார்ட் பண்றாரு. ஆனால் என்ன பியூட்டினா அவரோட ஆராய்ச்சிகள் அப்படியே வைக்கப்பட்டது. எந்த விதமான ஃபர்தர் அதை பற்றி வேண்டிய இன்வெஸ்டிகேஷனும் எதுவுமே பண்ணாமல் அப்படியே மூடி வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2017-18 கோர்ட்டு கேஸ் வந்து கோர்ட்டு வந்து அதை வந்து கேட்குறாங்க ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டை. அவர் வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாரு, இதில் கார்பன் டேட்டிங் ப்ராசஸ் பண்ணியிருக்கிறீங்களா, அது எந்த காலத்தை சேர்ந்தது, தோண்டி எடுத்த பொருட்கள் எந்த காலத்தை சேர்ந்தது என்ற ஆராய்ச்சி ஆய்வறிக்கை இருக்கிறதா என்று கேட்டால் இவங்க அந்த மெட்டீரியல்ஸை ஆராய்ச்சி கூட அனுப்பவில்லை என்றது அப்போதான் தெரிய வருது. அது கோர்ட் வந்து ரொம்ப வன்மையாக அதை கண்டித்து உடனே ஆராய்ச்சிக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி அதுக்கப்புறம் இவங்க வந்து ஆராய்ச்சிக்கு அனுப்புறாங்க. அனுப்பிச்ச அப்புறம் பார்க்கும்போது அதோட ஏஜ் வந்து கிட்டத்தட்ட 2019 அந்த ஏஜில் தான் அந்த டைம்ல தான் இவங்க ஆராய்ச்சிக்கே அனுப்புறாங்க. டைம் அந்த எந்த காலத்தை சேர்ந்தது அந்த பொருட்கள்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு. அந்த காலம் ஆய்வறிக்கை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னால், அதாவது 1000 BC, அது கிறிஸ்து பிறப்பதற்கு கிமு 1000க்கு முன்னால் வந்த ஒரு இருந்த மக்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து அது தெரிய வருது அதில். ஸோ அதுதான் அது. அந்த ஆராய்ச்சி என்ன பண்றாரு இவங்க வந்து அது வெளியில சொல்லாம அப்படியே ஆராய்ச்சி கூட அனுப்பாம அது இருந்திருக்கிறது தான் அதுல வந்து ஒரு வருத்தப்படிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று சொல்லலாம். இது அந்த பக்கம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு நடுவுல 2014 அந்த வாக்குல அமர்நாத் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழர் ஒருத்தர், அமர்நாத் ராமகிருஷ்ணன், அவர் வந்து இந்திய தொல்பொருள் சேர்ந்தது தான். அவர் வந்து ஒரு எக்ஸ்டென்சிவ் ஆராய்ச்சிகள் ஆரம்பிக்கிறார். வைகை நதி தேனி மாவட்டத்திலிருந்து ராமநாதபுரத்துல கடல்ல போய் கலக்கக்கூடிய அந்த இடம் வரைக்கும் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 இடங்களில் வந்து அவருடைய அனுமானத்தின் கீழே அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி அதில் கீழடி அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுக்கிறார். மதுரைக்கும் சிவகங்கைக்கும் மாவட்டத்துக்கும் அந்த பார்டர்ல இருக்கிற இடம், அந்த காலத்து பாண்டியர்களுடைய கொற்கை என்று சொல்லக்கூடிய துறைமுக பட்டணம், அதுக்கு பக்கத்துல அதோட கனெக்டட் இந்த பிளேஸ் தான். ஸோ அந்த கீழடியில் அவர் வந்து ஒரு ஆராய்ச்சிகள் ஆரம்பிக்கிறார். ரொம்ப ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் அண்ட் அஸ்டானிஷிங் இன்ஃபர்மேஷன் வந்து அதுல இருந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதாவது என்னன்னா சுட்ட அதே தான் மொகஞ்சதாரோ ஹரப்பால என்னெல்லாம் கிடைச்சதோ அது எல்லாம் அதே ஈக்குவலாக அதோ நீங்க கிடைச்சிருது. சுட்ட செங்கற்களால் ஆன கட்டடங்கள், அதுவும் கட்டடங்கள்லாம் ஒன்று ரெண்டு காம்ப்ளெக்ஸ் வரிசையான கட்டடங்கள். அது தவிர்த்து அழகான பானைகள், அந்த பானைகளுடைய இது பார்த்து அடுக்கடுக்காக வச்சிருக்காங்க. அதாவது அந்த லேம்ப்ஸ் வந்து அதில் வந்து ஏற்றப்பட்ட அந்த லேம்ப்ஸ் அப்படிங்கிறது தெரியுது. அந்த வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் அந்த லேம்ப் ஏற்றக்கூடிய அந்த பானை, அந்த சட்டி அது வந்து வரிசையாக இருந்திருக்குது. இது தவிர்த்து ஏராளமான அயன் வேல், இரும்பாலான வேல், அதுக்கப்புறம் அணிகலன்கள், பிரான்ஸ், இது எல்லாம் வந்து கிட்ட கிடைக்குது அவங்களுக்கு. கிட்டத்தட்ட 48 குழிகள் தோண்டி இதை வந்து அவங்களுக்கு அந்த சைடில் கிடைக்குது. இவர் என்ன பண்றாரு, இவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இவர் ராமகிருஷ்ணன் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய் இதை வந்து ரெண்டு மூணு தடவை ரெண்டு ஆராய்ச்சிகள் அங்கே பண்றாங்க. இதை வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணி நல்லா பண்ணால் இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு அவரோட ரிப்போர்ட்டை வந்து ரிக்வஸ்ட் பண்றாரு சென்ட்ரல் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட். அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஆராய்ச்சியை ஃபர்தராக நீ கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரெண்டு லைன் இது, further no need to continue this investigation and இந்த archaeological investigation not required, you stop அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபர்தராக ஃபண்டு எதுவும் அலாட் பண்ணாமல் இவருக்கு 2 வருஷம் 2014லேருந்து 2016 வரைக்கும் இவர் என்னெல்லாம் கண்டுபிடிச்சாரோ அது எல்லாத்தையும் எடுத்து அப்படியே வைக்க சொல்லிட்டு ஃபர்தர் ஆராய்ச்சி எதுவும் செய்யக்கூடாதுன்றது அங்கேருந்து வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இவங்களுக்கு ஆர்டர் வந்து அப்படியே நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராமகிருஷ்ணன், அமர்நாத் ராமகிருஷ்ணன்றவரை அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வேற பண்ணிட்டாங்க அசாமுக்கு. இங்கே இருக்க வேண்டாம், நீ அசாமுக்கு போன்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக பனிஷ்மெண்ட் ஆளுங்களை தான் வந்து அசாமுக்கு நாகாலாந்துக்கெல்லாம் அனுப்புவாங்க. சரியா வேலை செய்யாதவங்களை பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா அந்த மாதிரி ஒரு நார்த் ஈஸ்ட் ஏரியாவுக்கு அனுப்புவாங்க. இவர் வந்து புதுசாக கண்டுபிடிச்சார், நல்ல விஷயங்களை கண்டுபிடிச்சார். அதுவும் இவர் சொன்னதெல்லாம் பார்த்தா சங்ககால இலக்கியங்கள் குறிப்பிடப்பட்ட அந்த அணிகலன்கள்லாம் அங்கே கிடைச்சிருக்குது அவங்களுக்கு. ஸோ அந்த சங்க காலத்து சம்பந்தப்பட்ட நாகரீகம் வந்து அங்கே இருக்கிறது அப்படிங்கிறது இவருடைய கண்டுபிடிப்பு. அதை வந்து அதை கண்டுபிடிச்ச ஒரே காரணத்துக்காக அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அசாமுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆராய்ச்சி அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் வந்தவங்க யாரும் எடுக்கல. அதுக்கப்புறம் திரும்பி வழக்கப்படி ஒரு வழக்கறிஞர் வந்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து ஆர்டர் கொடுத்து என்ன திரும்பி கண்டினியூ பண்ணணும் அவர் சொன்னதுக்கப்புறம் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த அளவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டாத காரணத்தினால் தமிழ்நாடு ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன பண்ணுறாங்க, they took interest. Central government பண்ணலாம் பரவாயில்ல, நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 4, 5, 6 அந்த ஆராய்ச்சிகள் அகழ்வு குழிகள் எல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்து அதை பண்ணுது. பண்ணி அதுக்கடுத்து ஒரு அருமையான நிறைய பொருட்கள், ஆயிரக்கணக்கான பொருட்கள் அது கிடைச்சி அதுக்கப்புறம் அதோட ரிப்போர்ட் வந்து அதுக்கப்புறம் இவர் வந்து அமர்நாத் கொடுத்த அந்த இவர் அவர் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டு இதெல்லாம் சேர்ந்து அப்புறம் அமர்நாத்தோட ஹெல்ப்பை வாங்கி திரும்பி வந்து அவரோட உதவியோட 2023 திரும்பி இவங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மத்திய தொல்துறைக்கு அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு இந்த மாதிரி இவங்க இதுவே கார்பன் டேட்டிங் ப்ராசஸ் எல்லாம் இருந்தது. இதுவும் கிட்டத்தட்ட 1000 வருஷம் பிசி அதுக்கு முன்னாடி இருந்த அந்த நாகரிகம். அதிலும் முக்கியமாக இது வரைக்கும் இந்தியாவில் இருக்க எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது இவங்களுக்கு கிடைச்ச பொருட்கள் எல்லாமே இடுகாடு சம்பந்தப்பட்ட அந்த பொதுமக்கள் தாழி, இறந்தவர்களுடைய மனித கூடு, இதுதான் கிடைக்கும் மோஸ்ட்லி. ஆனால் முதல் முதலாக ஒரு வாழ்விடம் சம்பந்தப்பட்ட ஒரு சிவிலைசேஷன் இருந்த இடம், வீடு, அது சுற்றி இருக்கிற தேவையான பொருட்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய மாதிரி கிடைச்சது வந்து கீழடியில தான். அதான் முதல் முதல்ல மொகஞ்சதாரோ ஹரப்பால கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த கீழடியில தான் வந்து இந்த மாதிரி வாழ்விடம் சம்பந்தப்பட்ட நாகரிகம் இருந்ததற்கான அடையாள சான்றுகள் இருந்த இடம் வந்து கீழடி. இந்த ரிப்போர்ட்டை 2023ல அமர்நாத் வந்து திருப்பி அவங்க சென்ட்ரல் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புறாருங்க. அதனாலும் 2 வருஷமா சென்ட்ரல் அந்த மத்திய தொல்பொருள் துறை எந்த விதமான ஆக்ஷன் எடுக்காம அப்படியே கிடப்பில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்லிமெண்ட்ல நம்மளுடைய எம்பிஸ் இவங்கெல்லாம் அந்த கொஸ்டின் போட்டு சில ஆர்டிஐ எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னால், 3 மாதத்துக்கு முன்னால் அந்த மத்திய தொல்துறை என்ன பண்றது, அந்த அமர்நாத் கொடுத்த அந்த கீழடி அறிக்கையை திரும்பி தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு, இதுல இதெல்லாம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இதுலெல்லாம் சான்று வந்து சரியா வைக்கல, அப்படி இப்படின்ட்டு ஏதோ ஏதோ காரணம் காட்டி அந்த அறிக்கையை அதெல்லாம் இல்லாமல் நாங்கள் அறிக்கையை வெளியிட முடியாதுன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இதுல நான் என்ன கேள்வி, என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு அறிக்கை ஒரு 2 இடத்துல முதல்ல 2014-16 போதே அருமையான பொருட்கள் அங்கே கிடைக்குதுன்னு சொல்லும் போது அந்த ஆராய்ச்சியை கண்டினியூ பண்ணியிருக்கணும். அதை பண்ணலை, கண்டுபிடிச்சவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. மூணாவது அவர் வந்து திரும்பி இப்போ தனி இன்ட்ரெஸ்ட் எடுத்து திரும்பி அவர் ரிப்போர்ட்டை வந்து 2023ல எல்லா விதமான ப்ராசஸும் கம்ப்ளீட் பண்ணி கார்பன் டேட்டிங் ப்ராசஸ் முதற்கொண்டு, அது கார்பன் டேட்டிங் ப்ராசஸ்ங்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இங்கே அந்த பொருள்ன்றது கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தொழில்முறை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு அவங்களுடைய லெபார்டரியில் கிடைச்ச ரிசல்ட்டை இது கூட அட்டாச் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்படி ஏதாவது 23ல அனுப்பிச்சு அந்த அறிக்கையில ஏதாவது ஒன்று தப்பு இருந்தால் ஒரு 3 மாசம் இல்லை 6 மாசத்துக்குள்ள ஸ்டடி பண்ணி அதை ரிட்டர்ன் பண்ணிருக்கணும். இந்த விளக்கம் தேவை அப்படி இப்படி எதுவுமே பண்ணாமல் பார்லிமெண்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னு உடனே அதை வந்து உடனே இவர் வந்து 2 வருஷமா கிடப்புல போட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நேம் சேக்கு 4-5 விஷயம் சரியில்லை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, வார்த்தைகள் சரியில்லை இதுதான் சொல்லி ஏதோ ஒரு காரணம் சொல்லி திருப்பி அனுப்பிச்சு இன்றைக்கு வரைக்கும் அது அப்படியே நிற்கிறது தமிழ்நாடு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கிட்ட. இவங்க சரியா கொடுக்கணும் அப்படி. அமர்நாத் என்ன சொல்றாரு, எனக்கு அவங்க கேட்ட எல்லா இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்தாச்சு, இனிமே அதில் கொடுக்கறதுக்கு எதுவும் கிடையாது, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா விதமான விஷயங்களும் அதிலே இருக்கு, ஆகவே அதை வைத்து இதை அறிக்கை வெளிவிடலாம் என்று சொல்கிறார். ஆனால் ரெண்டுத்துக்கும் டக் ஆஃப் வார் போயிட்டு இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து again it has become a political issue, north south central ஸ்டேட்டுன்ற ஒரு இஷ்யூ. அந்த உண்மையான அந்த பண்டைய கால மக்களை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய அந்த விருப்பமும் அந்த ஆர்வத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்றைக்கு வந்து இது வந்து அரசியலாக்கப்படுகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வேதனைக்கூடிய ஒரு விஷயமாக தெரிகிறது. இதே சென்ட்ரல் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் பற்றி ஒரு 2 விஷயம் எனக்கு திரும்பி கண்ணில் பட்டது. திரும்பி அதுவும் பத்திரிகை செய்திகள், வெளியில வந்த செய்திகள் தான். அதாவது முன்னாடி சொன்ன இல்லையா அந்த ஆதிச்சநல்லூர், அந்த ஆதிச்சநல்லூர்ல சென்ட்ரல் அவங்க பண்ண அந்த ஆராய்ச்சி தான் அது வந்து 2019-20 பக்கத்தில் திரும்பி அவங்க ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதான் முன்னாடி செஞ்ச ஆராய்ச்சி, அதான் அந்த கோர்ட்டு வந்து 2019ல் திரும்பி வந்து அப்போ தான் அந்த கார்பன் டேட்டிங் ப்ராசஸ் பண்ணி திரும்பி அதை ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி அவங்க சென்ட்ரல் வந்து அதில் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த முதுமக்கள் தாழியெல்லாம் கிடைக்குது. அதுக்கு முன்னாடி கிடைச்ச பொருட்கள்லாம் ஓரளவுக்கு எடுத்து ஒரு மியூசியத்தில் வச்சு ஒரு அழகாக பண்ணிட்டாங்க, அது வரைக்கும் அப்ரிஷியேட் பண்ணலாம். ஆனால் 2020-21 வாக்கில் ரீசெண்டாக வந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில இருந்து அதெல்லாம் அப்படியே வந்து மழையிலையும் அந்த முதுமக்கள் தாழியெல்லாம் மழையில முதல்ல நனைஞ்சு கரைந்து போகக்கூடிய அபாயம் இருக்கிறது என்று பத்திரிகையில ஒரு செய்தி வந்தது. அது ரொம்ப வேதனை அளித்தது எனக்கு. 3000 வருடமாக அந்த ஒரு பானை வந்து மண்ணுக்கு அடியில ஒழுங்கா இருந்திருக்குது. 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மனிதன் செய்த அந்த பானை மண்ணுக்கு அடியில் ஒழுங்காக பிரசவ் செய்யப்பட்டு இத்தனை வருடங்களாக இருந்திருக்கிறது. ஆனால் வெளியில எடுத்த 3 வருடத்துக்குள்ள அதை மழையிலையும் வெயிலையும் அதை காய போட்டு மழையிலையும் கரைஞ்சு போக விட்டு இருந்தோன்னா அது எந்த அளவுக்கு இவங்களுடைய சின்சியாரிட்டி வந்து அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல, இவங்களுடைய சம்பந்தப்பட்டவர்களுடைய அந்த சின்சியாரிட்டியை. அதே மாதிரி ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த ரீசெண்டாக போன மாதம் பத்திரிகையில் வந்த செய்திகள் தான். அதில் என்னென்னா தஞ்சாவூர் கோட்டை, தஞ்சாவூர் கோட்டையில் வந்து ராஜராஜன் கட்டிய அந்த பெரிய கோவில், அதை சுற்றி 16ஆம் நூற்றாண்டு, ராஜராஜன் வந்து 11ஆம் நூற்றாண்டுல கட்டின அந்த கோவில், அதை சுற்றி 16ஆம் நூற்றாண்டு நாயக்கர் மன்னர்கள் ஒரு அகழி, ஒரு கோட்டை, சின்ன கோட்டைன்னு சொல்லுவார், அதை வந்து அதை சுற்றி அவங்க கட்டியிருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து சென்ட்ரல் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கீழே தான் இருக்குது. ஆனால் இவர்கள் இது எல்லாத்தையும் வந்து சரியாக பாதுகாக்காத, மெயின்டைன் பண்ணாத காரணத்தினால் அந்த மழையிலையும் இதுலையும் அந்த கோட்டையோட செவுர்கள்லாம் அப்படியே அந்த அகழியில வந்து சரிந்து விழுந்து அந்த பாதையே வந்து அகழியில் உள்ள போய் விழுற மாதிரி ஒரு நிலைமை இப்போ இது இருக்கிறது. அதோட பார்ட் ஆஃப் இது. அந்த கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி கோயில், ஒரு 500 வருடத்துக்கு முன்னால் கட்டிய கோட்டை, இந்த கோட்டையை கொடுக்க சில மதில் சுவர்கள், அதை சுற்றிய பாதை எல்லாம் அகழியில போய் விழக்கூடிய நிலையில் இருக்கிறது. பெரிய மழை வந்து அது பாதி சுவர் உள்ள போயிடும் போல இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் எந்த விதமான மெயின்டெனன்ஸ் பண்ணாம அந்த சென்ட்ரல் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஆக இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே அந்த இந்திய தொல்பொருள் துறை இருக்கும்போது இது போன்ற விஷயங்கள், அதாவது இருக்கிறத கண்டுபிடிச்சதையோ இருக்கிறதையோ அதை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணும், ப்ரிசர்வ் பண்ணும், அது ஒண்ணு. ரெண்டாவது, புதிதாக ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தால் அதை கீழடி போன்ற விஷயங்கள் வெளியில வரும்போது முழு ஆர்வத்தோடு அதில் இறங்கி அதில் வந்து ஸ்டேட்டு, சென்ட்ரல், நார்த்து, சவுத்து இது எல்லாத்தையும் இந்த பாகுபாடெல்லாம் இல்லாமல், இந்த வேறுபாடெல்லாம் இல்லாமல் எந்த இடத்துல எந்த இன்ஃபர்மேஷன் வந்தாலும் அது இந்திய மக்களுடைய பூர்வீக இந்திய மக்களுடைய நாகரிகத்தை வெளிப்படுத்தக்கூடிய சான்றுகள் அது கிடைத்தால் அதில் முன் வந்து உட்கார்ந்து அது வந்து ஒரு ஒன்றா ஒர்க் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை வெளியில கொண்டு வந்து அதன் மூலம் இந்தியாவை பெருமைப்பட செய்ய வேண்டும். அதுக்கு தான் the very purpose of Archaeological Survey of இந்தியாவோட very purpose itself is that only. ஆனால் அதை மறந்து விட்டு இது போல் நீ பெருசா நான் பெருசா, என்னோட நாகரிகம் பெருசா, சிந்து வெளி பெருசா, எது முன்னாடி எது பின்னாடி, கீழடி வந்தால் எங்க சிந்துக்கு போட்டியாக வந்து விடுமோ, இது போலெல்லாம் ஒரு அர்த்தம் கட்டத்தனம் இல்லை, ஒரு கண்ணோட்டத்தோடு இந்த மாதிரி இந்த பிரச்சனையை அணுகுவது மிக மிக வேதனை அளிக்கிறது, வருத்தம் அளிக்கிறது. ஆகவே இந்த இந்திய தொல்பொருள் துறையாகட்டும் தமிழக தொல்பொருளாகட்டும் ஒன்றாக இணைந்து எங்கெங்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ எல்லாத்தையும் கேதர் பண்ணணும். கேதர் பண்ண இன்ஃபர்மேஷனை ப்ராப்பர் சயின்டிஃபிக் மெத்தடில் ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணதை வந்து அறிக்கையாக வெளிவிடணும். இருக்கிற பொருட்களை ப்ராப்பராக பாதுகாக்கணும். ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கிற பழைய கோவில்கள், கோட்டைகள் இது எல்லாத்தையும் சரியாக பராமரிக்கணும். இந்த வேண்டுகோளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.